கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு நாக வந்தாளா.
அத்தான பார்த்து
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் முத்தாதே
என்னம்மா இது? என் கூட வரக்கூடிய என்னடி கால் ஒரு நிக்காங்க. ஐயோ, ஏய், என்னத்தான் ஒத்தில முடியாதுன்னு இப்படி ஆட்டி காட்டுவாங்க. ஐயோ, ஆஹா, என்னம்மா இது? என் கூட வரக்கூடிய, ஏய், ஒரு நிமிடம் நின்றி. என் கூட வரக்கூடிய தோழி என்னம்மா பண்றது இவளை? நானே ஏழரை கூட்டம் பொழுதுமா. என்னம்மா இது? என் கூட வரக்கூடிய தோழி அழகா இருப்பான்னு தெரியும், ஆனா இவ்வளவு அழகா லட்சணமா இருப்பான்னு தெரியாது. இவன் யாரா இருப்பான், எந்த ஊரா இருப்பான், இவனுடைய பேர் என்னவா இருக்கு தெரியலையே. பாக்குறதுக்கு தெய்வ கலாட்சமா இருக்கிறா. அந்த அம்மனே நேர்ல வந்தது போல இருக்கிறான். அதனால ஏதாவது சாமி பேர் வச்சு கூப்பிடலாம். ஏண்டி அம்மா ஓம் சக்தி.
சீ, அவன் கிடக்குற கொட்டா முன்னாடி யாரும் ஓம சக்காத்தின்றா? நான் சத்தியா சூப்பி பேடி கூ கட்டி என்ன போய் ஓம சக்காத்தின்றா? ஓம சக்கா.
என்னம்மா இது? ஓம் சக்தி கூட கிடையாதா? ஒருவேளை படைவீட்டு அம்மன் இருப்பாளா?
படவட்டமா இல்ல நைட்டு ஃபுல்லா தட விட்டோமா?
அடி பாவி, என்னம்மா இது? படவேட்டு அம்மன் கூட கிடையாதா? ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மன் பேரா வச்சு கூப்பிடலாம். ஏண்டி அம்மா ஊத்து காட்டி இல்லையம்மா?
ஊத்து காட்டி ஏலமா இல்ல சூத்து காட்டி ஏலமா?
ஆடி பாவி, என்னம்மா இது? சாமி பேர் வச்சு கூப்பிட்டா கூட இல்லைன்றாலே பாக்குறதுக்கே அழகா லட்சணமா இருக்கா. ஒருவேளை சினிமா நடிகை இருப்பாளா?
சினிமா நடிகை தான் நக்குமா.
ஏண்டி, நான் கூட உன்னை நயன்தாரா நினைச்சேன்டி.
நயன்தாரா இல்லடி, அதுல பாதி நயன் மாமா துட்டு கூடாங்க.
ஏய், என்ன பேசுற? ஏய், அடி பாவி, இவ்வளவு அடிக்கிற வலிக்கல உனக்கு ஏன்?
அது ஏன் வலிக்குதா? 9 கட்சா வலிக்காது.
ஏய், யார பார்த்து அந்த வார்த்தை கேக்குறேன்? நாங்களாம் பெண்கள், லேடிஸ்.
லேடிஸ் நீங்க லேடிஸ் நீங்க
ஆமாண்டி, பெண்கள். ஆமாண்டி. என்னடி சந்தேகமா கேக்குறேன்?
இல்ல ஜீவ நாடகம் பண்ற வேன் வந்து நின்னு சொல்லியோ தம்ம துண்டு பையன் எட்டி பார்த்துட்டு நான் சொன்னான், ஏ ஜீவா நாடகம் மன்றம் வந்துக்குது நான் சொன்னான்.
ஆமா நின்னுச்சி. என்ன சொன்னா? ஆமாண்டி.
அப்படி சொல்ல மச்சான் 5 9 வந்துக்குதுடா.
வேற என்ன சொன்னா? பாடி பாவி, சின்ன பையன் தெரியாம சொல்லிருப்பான், அது கூட வந்து சொல்லுவாங்க இங்க.
அவன் தான் சொல்றானா சோத்து வந்துக்குது நானுங்க.
இது இங்க வாடி, வந்த உடனே கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. ஏய், வேற இங்க நிறுத்திட்டாங்க, சாப்பாடு அங்க போட்டாங்க. அதனால அங்கிருந்து இங்க பாத்தி மெல்லமா பக்குவமா நடத்தி நடத்தி நடத்தி.
ஓல்டேன் ஓல்டேன் ஓல்டேன். அம்மா எந்த பேசுடி அம்மா?
என்னடி எந்த பெருசு?
6 பிரிவா பிரியுதுடி.
அடி பாவி, மூணே பிரிவு தாண்டி.
3 பிரிவு ஸ்டேஜ் சொல்லடி.
வேற என்ன சொல்ற?
ஊர் சோறு துணி துணி எதை எதையோ வளர்க்கணும். ஆனா நீ வளர்த்துக்கிற பாரு,
வளர்க்குறாங்க. ஏய் அடி பாவி, இதெல்லாம் அடுத்த வருஷம் வர முடியும்.
அது கூட ஒரு திட்டம் ஓட்டுறான்ல.
ஐயோ, நீ சொல்றதாண்டி சாப்பாடே கம்மியா சாப்பிடுறப்பெல்லாம்.
டயட்ல சாப்பிடறதுக்கு தான் 4 தொட்டு சோறு போச்சு போயிருக்காங்க உள்ள.
அடி பாவி, போட்டவங்களுக்கு திருடி கத்திரிக்காய் கார குழம்பு,
பாவம் அந்த வச்ச புண்ணியவதிக்கு தான் thanks சொல்லணும்.
கறி குழம்பு கூட வேணா, கார குழம்பு தான் வேணும்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிட்டுண்டி.
ஆமா, அதை சப்பி சப்பி முருங்கா சாப்பிட்ட போ.
ஏய் சீ, ஒரு டீசெண்டா பேச மாட்டேன்.
ஐ டீசெண்டா தான் பேசுறாங்க. என்ன டீசெண்டா நீ கண்டா டீசெண்டா
என்னடி வாய் வண்டல இருக்கும் போது என்னடி பேச்சு பேசுறேன்?
டீசெண்டா?
என்ன பேச்சு பேசுறேன்?
ஐ என்னத்த கண்டாரு நீ?
நீ என்ன கட்டி ஆடுற?
ஐயா தோடியே லலலா லலலா
ஐயா, ஏய்
ஆரியா லலலா போய் காசு லலலா லலலா. வேற ஒண்ணு.
ஆடி, உன்னை கட்டிய கருவு அடிக்க மொத்த மொய்வு அடிக்க இதுக்கு அடி இவ்வளவு ஆட்ட ஆடுற. வாயை வளர்க்காதடி, காது வளர்த்தா கூட கம்மல் வாங்கி போடலாம். வாயை வளர்த்த போன மூணா நாச்சே அறுத்துட்டு வந்துருவேன்.
மூணா நேரத்து ஆத்துட்டு வந்தா தான் நல்லது. எதிர் வீட்டுக்காரன் சும்மாக்கிறானே.
ஏன் நல்லது?
பின்ன அவனும் எவ்வளவு நேரம் தான் சும்மா இருப்பான்.
அடி பாவி, இப்படியே கொண்ட ஆளா நீ? சீ, வாயை மூடி, வாயை மூடி. Close your mouth. ஏய், என்னடி அது?
நீ தான் மூட சொன்ன.
எப்படி மூடுவாங்க பாருங்க, இது வாயை மூடுறதா இது? ஏடி அந்த கதையெல்லாம் இருக்கு. ஏய் அம்மா தாயெல்லாம் குழந்தையெல்லாம் மிரண்டு போகுது. அதெல்லாம் போன பக்கம் டிண்டி. ஒரு பெண்ணா பிறந்தா அழகா தலை வாருவாங்கன்னு பேரு. இது என்னடி தலை? இது தலையா? இது தலையா? இது தலையா? இது
ஆடி போடி போடி.
எவ்வளவு நேரம் அதை வச்சு மாட்டி நீ மிச பண்ணி.
இத போய் உள்ள ஒரு மணி நேரமா வாடுறம்மா. இவ வார சீப்புல வாரனா பேன் வைக்கதான் பொடுகு பிடிக்குதான். அடி டோப்பா,
இது வாங்கறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறேன் தெரியுமா?
ஏன் என்ன கஷ்டப்பட்ட?
மீஷோல ஆர்டர் பண்ண 2999 ரூபாய்.
ஏய் அதுல கூடவா முதல்ல மாற்றி சகிக்கல.
ஆமா, இதான் எப்படின்னா மாட்டிக்கோ.
ஏய் என்னடி பண்ற?
மாட்டியா? எப்படி தேவையா? எப்படி
அடி பாவி, அங்கேருந்து வரிய ரெண்டு ஆணி அடிச்சு மாட்ட மாட்டாங்க.
ஆணி கேட்டேன், நாட்டாம்கார எத்தனை வாரத்துக்கு போய்க்கிறாங்க.
சரி, உன் பாவாடை கீழே விழுந்தா என்னை பார்த்து அந்த வார்த்தை கேட்பியா?
என்ன கேட்பாங்க?
நான் குடும்ப குத்து விளக்கு சரியா?
குத்து விளக்கா குத்துற விளக்கான்னு 3 மணிக்கு மேல தான் தெரியும்.
ஏன்
மற்ற ஊர்ல புள்ள கொடுக்கறதுக்கு எத்தனை மாசம்?
ஏன்னா ஒரு 10 மாசம் ஆகும்.
ஆனா இந்த விநாயகபுரத்துல அப்படி கிடையாதான், 3 மாசத்துல புள்ள குத்துறாங்களாம்.
ஏன்
போய் போ,
என்னடி மிஸ்ர வச்சிருக்கிறாங்க இங்க.
அப்படிதான் நம்பி பேசுறாத சொன்னாங்க.
ஏன் அடி பாவி, வந்தல இருந்து சுத்தி சுத்தி பாருடி, ஒரே ஒரு ஆம்பளை பசங்க கூட இல்லடி இந்த ஊர்ல.
அதான் அப்படிதான் சொல்லிட்டு வாங்கி கட்டிக்கிட்டு மேல பாரு கண்ணு வச்சிருக்கிறாங்க.
ஏண்டி இவங்கெல்லாம் ஆம்பளைங்களா? பார்த்தா தெரியலையே.
பார்த்தா தெரியாது,
ஏய்
உக்காந்து பேசினா தான் தெரியும்.
சரிடி, இது எப்படி பராமரிக்கிறேன்?
ஆமா, என்ன கேக்குற? உன் தலைக்கு என்னடி பேசுற, என்ன போடுறேன்னு கேட்டேன்.
பேசுறேன்னா ஏன் தலைக்கு நான் சன்சிலுக்கு போறேன்டி.
சன்சில்கா என்னத்துக்கு சிலுக்கு புழுக்குன்னு அதெல்லாம் போட்டு கிடக்குற?
ஆமாண்டி. ஆ வேணும்டா.
என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் வேணா இந்த விநாயகபுரம் ஏறி களிமண் போட்டு பாரு.
ஏறி களிமண்ணிய போடுறேன், அதான் கைட்டு உணவு எழுதி புடி.
எனக்கு வேணாம் போ.
சரி, இதை மட்டும் மாற்றி அப்பதாண்டி அழகா லட்சணமா இருக்கிறேன். ஏண்டி அதெல்லாம் போன போகட்டும், இன்னொரு சந்தேகண்டி. ஒரு பெண்ணை பிறந்தா அழகா தலைவாரி பூ வைப்பாங்கன்னு பேரு. உன் தலையில பூவே வைக்க மாட்டியா?
ஆமா, இந்த பூ வச்சுக்கிற மிஞ்சி போனா எவ்வளவு நேரம் இது வாடாம இருக்கும்?
என்னடி ஒரு 4 மணி நேரம் இருக்கும்.
4 மணி நேரம் 5 மணி நேரம் இருக்கும்.
ஆமாண்டி.
நான் சொல்ற பூ வாடவும் வாடாது, வதங்கவும் வதங்காது.
வாடவும் வாடாது, வதங்கும் வதங்காதான்.
ஆமா,
ஏண்டி நான் பார்க்காத பூவா, நான் வைக்காத பூவாடி?
நீ பார்த்தே இருக்க மாட்ட. தரவட்டாம்பூ கேள்விப்பட்டுக்கிறியா?
தரவட்டான் பூவா?
நல்லா குமுக்க குமுக்கியா இருக்கும்,
இல்லடி. ஏண்டி அம்மா, அந்த பூ என்ன கலர்லடி இருக்கும்?
மஞ்சா கலர்ல இருக்கும்.
மஞ்சள் கலரா? ஆஹா, எனக்கு அது வேணாம், அது பிடிக்காது.
மஞ்சள் கலர்ல வேணாம்னா ரோஸ் கலர்ல கூட மாத்திக்கலாம்டி.
ரோசா பீட்ரூட் சாப்பிடணுமா?
பீட்ரூட் சாப்பிடணும். பச்சை கலரா கூட மாத்திக்கலாம்.
அது எப்படி?
கீரை குழம்பு சாப்பிடணும்.
ஏண்டி நாம சாப்பிடறதுக்கு அது நிலவாரத்துக்கு என்னடி சம்மந்தம் இருக்கு?
சாப்பிட்டு சாப்பிட்டு போய் இருந்துட்டு வந்தா அந்த பூ பூக்கும்.
அடி பாவி. ஏண்டி அதெல்லாம் போன போகட்டும், நாளைக்கு காலையில ஒரு கல்யாணத்துக்கு போறேன். எனக்கு 2 மணிக்கெல்லாம் அந்த பூ வேணும்டி.
2 மணிக்கெல்லாம் பூக்காது, 5 மணிக்குள்ள பூத்துரும் அந்த பூ.
5 மணி இல்ல, எனக்கு 2 மணிக்கு தான் வேணும்.
2 மணிக்கு வேணா இருந்துதான் வாங்கிட்டு போனோம்.
இருப்பா பரவாயில்லடி, அது சீக்கிரமா கொடுத்தாதாண்டி அதை கட்டி தலையில வைக்க முடியும்.
கட்ட போறியா?
ஆமா.
ஏய், கையில தொட்டா பிசு பிசுன்னு ஒட்டிக்கும்.
பிசு பிசுன்னு மட்டுமா? அது பிசு பிசுன்னு ஒட்டினா கூட பரவாயில்ல, அத தண்ணியில ஊத்தி அலசி கட்டி பண்ணி.
அரிசு போறியா?
ஆமா.
ஏய், கரைஞ்சிடும்டி அது.
கரையுமா?
ஆ,
கரையாத மாதிரி அலச வண்டி.
கரைஞ்சிடும் அது.
ஏண்டி அந்த பூ வாசனையா இருக்குமா?
அடி பாருங்க, அது வாசனை வரும் பாரியம்மா.
ஐயோ,
புதுசா பூக்க சொல்ல ஒரு வாசனை வரும்.
பூக்கும் போது வாசனையா?
அது காஞ்சா ஒரு வாசனை வரும்.
ஏண்டி காஞ்சா கூட வாசனை?
அது மேல நாலு தூர தூரிட்டு பாரு, ஊரே கமாச்சு போடும் அப்படியே.
ஏண்டி இந்த வாசனையை சொல்லும் பொழுது அந்த பூ மேல எனக்கு காதல் வருதுடி.
காதலா?
ஆமாண்டி. ஏண்டி அம்மா அந்த பூவு வாசனையா இருக்க சொல்றியாடி? ஏண்டி சாதாரணமா வாசனையா இருக்கிற பூ தலையில வச்சாலே பேன் எல்லாம் பிடிக்கும். இது வேற ரொம்ப வாசனையா இருக்குதுன்ற பேன் பிடிக்குமா?
பேன்லாம் பிடிக்காது, நான் கேரண்டி.
பேன் பிடிக்காதா?
முதல்ல ஈ வரும், ரெண்டாவது வண்டு வரும், மூணாவது நாய், நாலாவது பன்னி.
ஏன் வண்டா அவ்வளவா? ஏண்டி அந்த பூவை நான் தலையில வச்சு நடந்து போனேன் என்ன பாப்பாங்களா?
ஊர் ஜனமே உன்னைத்தான் பார்க்கும். ஆமா.
ஏண்டி அந்த பூ இங்க எங்கன்னா இருக்குதாடி?
வேலிங்கத்த தோப்புல இருக்குது.
ஏண்டி வாடி போய் பறிச்சுட்டு வந்துடலாம்.
யாரும் பறிக்க மாட்டாங்க. வெடி
ஏண்டி ஆஹா எனக்கு நம்பிக்கை கிடையாது. இந்த பூவை பத்தி சொன்ன மணி யாருன்னா பறிச்சிருவாங்க. வாடி இப்பயே போய் அதை முள்ளு வெட்டி போட்டு பாதுகாக்கலாம்.
முள்ளு வெட்டி போட்டா
ஆமா.
அது மேல முள்ளு வெட்டி போட்டான்னா போடலன்னா
இல்ல இல்ல எனக்கு இது அப்ப கூட எனக்கு திருப்தி ஆகாது. அந்த முள்ளு அது மேல முள்ளு வெட்டி போனண்டி.
முள்ளு வெட்டி போடாத, கல்லு தூக்கி போட்டு செதிரி போடுவோம்.
செதுருமா? ஆஹா ஆஹா. ஏண்டி அதெல்லாம் போன போகட்டும். ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு எழுத்துல இருக்கும். ரோஜாக்கு எத்தனை எழுத்து?
2 எழுத்து, 3, 4.
மல்லிக்கு, சாமந்திக்கு, நீ சொல்ற பூக்கு என் லவ்வர் பூக்கு எத்தனை எழுத்துடி?
லவர் பூ அவ்வளோலாம் பெருசா வைக்கல, ஆண்டவனா பார்த்து ஒரே எழுத்துல முடிச்சிட்டான்.
ஆமாண்டி ஒரே எழுத்துலையா? என்னடி பூ அது?
பீ
ஏய் பாவி, அதே உலர் மூச்சு பிடிக்க வர்ணிச்சு வேற சொல்ற.
நீயும் அதுதான் கேட்டிருந்த.
அடி பாவி.
ஆனா அந்த பூ ஸ்லைடு குத்திலாம் வைக்க முடியாது.
ஏய் இதுல வேற அந்த பூ
கப் எத்தனை போய் வாயில இருந்து டை மாதிரி அடிச்சு போட்டு
வாய மூடி. அது ஒரு பூ அதை வேற சொல்ற.
வா, முள்ளு போய் வெட்டி போட்டான்.
ஏய் அத பக்கம் கூட நான் திரும்ப மாட்டேன் போடி.
வாடியா
ஐயோ எனக்கு வேணாம்.
அவ்வளவு ஆர்வமா கேட்டியா?
ஐயோ எனக்கு வேணாம். அது வேற நம்ம பூவை கட்டி நினைச்சு நான் கேட்டேன். பூ அந்த பூ வச்சுக்கிறேன் என்னைக்கு நான்.
எனக்கு வானாடி அம்மா அந்த பூ.
ஏண்டி அதெல்லாம் போனா போகட்டும். ஒரு பெண்ணா பிறந்தா அழகா காதுல கம்மல் போடுவாங்கன்னு பேரு. என்னடி இது காதுல?
This is an கமலாம்புல். Okay,
ஏய் அது பேரு கம்மல்.
என் வாயில புள்ள கம்முன்னு ரெடியா?
ஏய் வாயில் நுழையவில்லை.
ஏன் ஔவையார வந்துக்கிறாங்க? வாயில் நுய்ய அல்ல.
ஏண்டி அப்படித்தான் சொல்லணும். வாயில் நுழையவில்லை சொல்லணும். சரியா?
சரியா பரிணக்கா வந்துக்கிற ரெண்டு பாட்டு பாட்டுமா? விருந்தாங்க விருந்தாங்க.
அடி பாவி, எல்லாரும் இருக்கிறாங்க போல மேல.
ஆ, இருக்கிறாங்க வா.
சொல்லுடி.
ஏண்டி, இந்த கம்மல் எவ்வளவு குத்துடி வாங்குற?
என் காதுல போட்டிருக்கிற கம்மல்.
ஆமா.
எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோடி?
இது தாண்டி 5 லட்சம் ரூபாய். 5 லேக்ஸ்.
எனக்கு ஒரு சந்தேகம் டி.
ஏய், ஜஸ்ட் 5 லேக்ஸ்.
அதாண்டி எனக்கு ஒரு சந்தேகம். 5 லட்ச ரூபாய் குத்து கம்மல் வாங்குறா.
ஏய், ஜஸ்ட் 5 லட்சம் ரூபாய் டி.
கேவலம் 5 லட்ச ரூபாய்.
ஆ.
5 லட்ச ரூபாய் குத்து கம்மல் வாங்குற ஆளு 300 ரூபாய் ஏன் கூத்தாரத்துக்கு வரேன்?
ஏய், ஏண்டி எனக்கு இல்ல நகை பணமா காசை வாரி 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 எரிப்பண்டி.
இங்க வாரி வாரி இறக்க மாட்டீங்க.
ஆ.
ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல வரம் வரங்க வந்து புடிங்கன்னு வந்துருங்க.
ஏய், வாய மூடி.
மாமா துட்டு கூட.
அந்த கதையை அப்படியே ஏத்தி அது எங்க வாங்குற சொல்லு.
இதுவாடி, இது துட்டு குத்தே வாங்க தேவையில்லை.
துட்டே கொடுக்க தேவையில்லையா?
ஆமா.
எங்கடி வாங்குற?
டீ கடையில போய் எச்ச கிளாஸ் இருக்கும் பொறிக்க மாட்டோம்.
அடி பொறுக்கி, பொறுக்கின்னா பொறுக்கி, கேடு கட்ட பொறுக்கி, குப்பை பொறுக்கி, பேப்பர் பொறுக்கி, கப்பு பொறுக்கி, எச்ச பொறுக்கி.
நாங்க பொறுக்கி.
பொடி பொறுக்கி.
ஆமா, குழந்தை அவங்க அப்பா அம்மா இவங்க எல்லாம் போய் பார்க்கணும். கூத்து முடிஞ்ச பிறகு செங்கல்பட்டு வாங்கி சாப்பாண்டேன்.
ஏன்?
பாய இரும்பு தெளிக்கு பாட்டில்.
ஏய், எங்க அப்பா.
ஆமா.
எங்க அப்பாக்கு பயப்பட மாட்டேன், எங்க அம்மா கிட்ட சொல்றேன்.
அவங்க அம்மாவுக்கு வாய் இப்படி போச்சுன்னா கை விடுவான் சொல்லுவான்.
ஏய், எங்க அப்பா அம்மாக்கு பயப்படலாம் கூட பரவாயில்ல, என் அண்ணன் ஒருத்தர் இருக்க, எங்க அண்ணன் கிட்டே சொல்லுவேன்.
அவங்க அண்ணன் மாங்காய் தோப்பு காவல்கிறான் அவன் தானே.
மீசக்கார அண்ணன், பாசக்கார அண்ணன், ரோசக்கார அண்ணன் டி.
உள்ளக்கிறாரு பாரு, வருவார் பாரு ஓனரு. சரிம்மா.
ஏன்டி?
ஆனா அது கூட பரவாயில்லடி.
ஏய்
வேன்ல ஒரு கூத்து பண்ண பாரு நீ.
ஏய், சரி இரு, டீ குடிக்கிறேன், குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஏய், சத்தியமா வேன் வந்து நின்னுச்சுமா, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
ஏய், டைம் ஆகுதாண்டி.
தூக்கம் வந்துச்சுன்னு தூங்கிட்டாங்க எல்லாரும். சாப்பாடு கரண்ட் வந்த பிறகு போறாங்க. தூங்கிக்கிறா, கனவு வந்துக்கிறா பொழுது வேன் எங்கேயோ மலை மோட்டில் போய் நிக்கிற மாதிரி, டிரைவர் விட்டு இறங்கிட்டு இருக்கிற மாதிரி. இவன் என்ன பண்ணிக்கிறான், வேனு கீழே ரிவர்ஸ்லயே வந்துக்கிறான்.
ஏய்
கனவு கண்டுக்கிறான். சீட்ல பத்துந்து ஐயோ வேனு இறங்கிச்சு அங்கிட்ட எகிரி கீழே விழுந்தா பாரு. நடு ரோட்ல உக்காந்துக்கிறான். என்னன்னு பார்த்தா தூக்கத்துல கனவு கண்டு வேனுக்கு ரிவர்ஸ் வர மாதிரி ஏறி கீழே குதிச்சுக்கிறான். உள்ள பொம்பளை தாண்டி இந்த மாதிரி அவன் வந்து பாக்குறான். என்ன? அட பாவி, வேனு பின்னாடி போல,
ஏய்,
வேனு ஏன் பின்னாடி போகுது?
நான் என்னடி பண்ணுவேன்? சரி வேன் போது.
நல்ல வேலை வயல் யாரும் வரல. இந்த பெருசு கீழே விழுந்துருந்தா
ஏண்டி, இது கூட பரவாயில்ல, கடவுள் புண்ணியத்தை கரெக்ட் இல்ல போ.
ஊரே வேடி பார்த்திருக்கோம். ஏடி நேரமாய் கொண்டே போகிறது.
இம்மா.
நீ சென்று உங்க அப்பா அம்மா பார்த்துட்டு வா.
ஆஹா.
நான் போய் எங்க வீட்டுக்கார பார்த்துட்டு வரேன்.